வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இன்னைக்கு மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன், பொதுச் செயலாளர் அருணாச்சலம் இருவரும் தமிழக அரசினுடைய கட்டடத்துக்குள் இன்று இருவரும் சேர்ந்து நுழைந்திருக்கிறார்கள். அரசின் அழைப்பின் பேரில் இந்த தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, கட்டண கூட்டம். அதாவது மறுசீரமைப்பு மூலம் இந்த கொண்டாந்தா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 தொகுதி ஒரு வரைக்கும் போயிடும், பறி போயிடும். மக்கள் சபையில் நமக்கு பிரதிநிதித்துவம் இருக்காது. இது திட்டமிட்டே வந்து தென்னகத்தை புறக்கணிக்கக்கூடிய ஒரு செயல். ஏன்னா இந்த குடும்ப கட்டுப்பாடுன்னு வந்தது, அந்த குடும்ப கட்டுப்பாடுன்னு வந்ததில் நம்ம தென்னகங்கள் வந்து ஒரு கட்டுப்பாடாக குடும்பத்தை குறைத்து கொண்டார்கள், குடும்ப பெருக்கத்தை குறைத்து கொண்டார்கள். நமக்கு இருவர், அப்புறம் நமக்கேன்னு இருவர், நமக்கு ஒருவர் போதாதான் அப்படிங்கிற நிலைமையில் வந்து நம்மளுடைய சனத்தொகை குறைந்து விட்டது. இந்த ஜனத்தொகை குறைந்ததின் அடிப்படையின் கீழே அந்த மக்கள் நீதி, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இடம் குறைஞ்சிரும். ஆனால் அங்கே வடநாட்டில் வந்து எந்த மாநிலமும் வந்து குடும்ப கட்டுப்பாட்டில் தீவிரமாக இல்லை. இது ஒரு திட்டமிட்ட சதி மாதிரி தான் எனக்கு தெரியுதே தவிர மற்றபடி எப்படின்னு தெரியல. ஏன்னா வட மாநிலங்கள் எல்லாமே கரெக்டாக அந்த ஜனத்தொகையை வளர்த்துக்கிட்டு வரும்போது தென்னகம் மாத்திரம் குறைச்சிக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த சட்டத்தின் மீதும் இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடின் மீதும் நமக்கு இருக்கும், அதாவது தென்னக மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கை, ஒரு அக்கறை வட மாநிலத்தவர்களுக்கு இல்லை. அதாவது வட மாநிலத்தவர்கள் என்றைக்குமே நம்மை அடிமைப்படுத்த நினைக்கிறார்களே தவிர நாமும் அங்கே வந்து பிரதிநிதித்துவம் பெற்று ஆட்சியில் அமர வேண்டும் என்கிறத விரும்பல அவங்க. அது எப்படி நமக்கு சாத்தியமாகுதுன்னா, அங்கே போய் ஆட்சியில் அமர எப்படி சாத்தியமாகுதுன்னு சொன்னால், அந்த கூட்டணிங்கிற ஒரு தத்துவத்தின் மேலே தான் அங்கே போய் நம்ம அமர்வதற்கு வசதி ஏற்படுகிறது. இந்த நிலைமையில தான் சர்வகட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு கூட்டியிருந்தார். இந்த கூட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட எதிர்க்கட்சிகள், முக்கிய எதிர்க்கட்சிகள் எல்லாமே கலந்து கொண்டிருக்கின்றன. அதாவது மத்திய தேர்தல் கமிஷன் இந்த இதெல்லாம் அரசு அனுமதிக்கப்பட்ட அந்த கட்சிகள் அத்தனையுமே இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டன.
கலந்து கொள்ளாத கட்சிகள் பிஜேபி அண்டு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தலைவர் இங்கே வருவதற்கு தலை காட்டுவதற்கு கொஞ்சம் தயங்குவார். ஏன்னா அண்மையில் தான் அவர் மேலே ஒரு பெரிய கற்பழிப்பு புகாரெல்லாம் போய் கோர்ட்டு வரைக்கும் போய் நாரடித்து அவர் பாவம் சந்தியில் நிற்கிறாரு. அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். சந்தியில் நிற்கிறாரு, அவர் நிலைமை எப்படியோ தெரியல. இந்த தேமுதிக அதுக்கு நான் அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்குள்ள ஒரு மோதல் முட்டிருச்சு. ஒரு ராஜ்யசபா சீட்டு கூட உனக்கு நாங்கள் சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க இந்த கூட்டத்தில். கலந்து கொள்ளாதவர்கள் பிஜேபியும் நாம் தமிழர் தான். இந்த நிலையில் கமல்ஹாசன் இந்த கூட்டத்தில் போய் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். முதலமைச்சருக்கு ஆதரவாக அவர் எடுக்கும் எல்லா முடிவுகளுக்கும் கட்சியும் தானும் கட்டுப்படுவதாக சொல்லியிருக்காரு. அதனுடைய பேச்சு வந்து விவரம் பின்னால் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம முதல் கட்டத்தில் இப்போ சீக்கிரமாக நம்ம மற்ற செய்திகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணுமேங்கிறதுக்காகத்தான் அந்த அசம்பிளியை விட்டு இங்கே வந்திருக்கோம் நம்ம. சரி, அடுத்து இன்னொரு செய்தி. பாரடைஸ்ன்னு சொல்லி ஒரு படம், நானி நடிக்கிறார் அந்த படத்தில். 8 மொழிகளில் தயார் பண்ணுறாங்க. அந்த 8 மொழிகள் தயார் பண்ணுறதுல தமிழ் மொழியும் ஒன்று. நானி ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார். அங்கே வந்து ஒரு பெரிய ஆந்திராவில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் கலெக்ஷன் வசூல் மன்னர் தான் அவர். அந்த படம் ஆந்திரா ரொம்ப நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கிற நடிகர்களில் அவரும் ஒருவர். அவர் நடித்து வரவிருக்கும் இந்த படம் பாரடைஸ் வந்து ரொம்பவும் கருத்து ரீதியாக கருத்தியல் ரீதியாக எடுக்கப்பட்ட படம்னு சொல்கிறாங்க. அதில் இந்த தமிழுடைய ட்ரெய்லர், அதாவது டீசர் பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நானி அந்த வசனம் வந்து அந்த அந்த ட்ரெய்லருக்கான முன்னுரை பூரா ஒரு பெண் தான் பேசியிருக்காங்க. அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட பெண்ணினுடைய குரலாக அது இருக்குது. கடவுள் வந்து எல்லா பறவைகளையும் தான் படைச்சான். குயிலை பாராட்டுறீங்க, கிளியை பாராட்டுறீங்க. ஏன்னா அந்த பறவை இனத்தில் உண்டான காக்கையை ஏன் நீங்கள் பாராட்டுறதில்ல? காக்கையும் ஒரு பறவை தானே. அந்த ஒடுக்கப்பட்ட அந்த காக்கைகளின் கரங்களில் இன்றைக்கு கத்தி ஏந்தி வருகிறது. அந்த காக்கைகளெல்லாம் கத்தி ஏந்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கத்தி ஏந்தி புரட்சி வெடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவன் ஒருத்தன், அவன் தேவடியா பையன், என் மகன் அப்படின்னு அந்த குரல் சொல்லுது. இந்த தேவடியா பையன்கிற வார்த்தையை வந்து சென்சார் வந்து பொதுவாக அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம தமிழ் படங்களில் சொன்னால் அதை மியூட் பண்ணிடுவாங்க. அது ஒரு இழிவான சொல்லுது. ஆனால் அந்த சொல்லை வந்து இந்த டீசரில் அவங்க அரசு மத்திய அரசினுடைய தணிக்கை குழு அனுமதிச்சிருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் இந்த படம் வந்த பிறகு தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பட்சாத்தமான முறையில் கூட நம்ம தயாரிப்பாளர்கள் செஞ்சால் அதை இந்த அரசியல் வன்மம் காரணமாக அதை கட் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதை தெலுங்கில் பண்ணால் ஆதரிக்கிறாங்க, வைக்கிறாங்க. இங்கே ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரல் கொஞ்சம் உயர்ந்து அழுத்தமாக கொஞ்சம் ஒலிக்கும்போது சென்சார் பயப்படுது. ஒடுக்கப்பட்டவர்கள் வலுத்த குரலை எழுப்பக்கூடாது, அந்த வலுத்த குரலை எழுப்பும் உரிமை ஆதிக்க ஜாதியினருக்கு மட்டுமே உண்டு என்கின்ற எண்ணம் இந்த மத்திய தணிக்கை குழுவுக்கு இருக்கிறது. காரணம் என்ன, அவங்க அரசியல் சார்ந்து வருகிறவர்கள். இப்போ பிஜேபி ஆட்சி நடக்குதுன்னு சொன்னால் அந்த மத்திய குழு அவங்க சார்பில் உள்ள ஆட்களை தான் போடுவாங்க. அதே மாதிரி கூட்டணி, மற்ற கூட்டணி பிஜேபி தவிர்த்த மற்ற கூட்டணி வந்துச்சுன்னா அந்த கட்சியை சார்ந்தவங்க தான். ஆக இந்த அரசியல் சார்ந்த முடிவுகள் அங்கே எடுக்கிறதுனால அது ரொம்ப தணிக்கை குழுவே அர்த்தம் இல்லாமல் போகிறதுங்கிறதான் என்னுடைய கவலை. இந்த ஜிவி பிரகாஷ், திவ்ய பாரதி ரெண்டு பேருமே சேர்ந்து படங்களில் ஒரு படம் நடித்து அது கொஞ்சம் நல்லா வந்த உடனே ஒரு சின்ன வதந்தி உலாவாக வந்தது. காரணம் என்னென்னா, அவர் சைந்தேவியை டைவர்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி தனித்து வாழக்கூடிய சூழ்நிலை. இந்த தனித்து வாழக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நடிகையோட நடிக்கிற படம் வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த நடிகைக்கும் அந்த நடிகருக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது நம்ம ஊடகங்களுடைய தர்மம். அந்த தர்மம் ரொம்ப பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த தர்மம் சில சமயங்களில் அதர்மமாகவும் போகும். இப்போ இந்த தடவை இந்த கேள்விக்கு வந்து என்னங்க நீங்கள் திவ்ய பாரதியோட லவ்வில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், நாங்கள் இந்த மாதிரி ஒரு படத்தில் நடித்தோம், சக்ஸஸ் ஆச்சு, அதனால இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. அழுத்தம் திருத்தமாக இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு ஜிவி பிரகாஷ். ஆகவே அந்த தர்ம செய்தி உண்மையாயிருமோ என்னமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அடுத்து தமன்னா ஒருத்தரை காதலிச்சாங்க, நடிகரை தான் காதலிச்சாங்க. அந்த நடிகர் விஜய் வர்மா. ரெண்டு பேரும் சேர்ந்து டேட்டிங்கெல்லாம் போனதாகலாம் செய்திகள் வந்தது. ஆனால் என்ன காரணமோ தெரியல, அவங்க ரெண்டு பேரும் இப்போ நம்ம சேர்ந்து நடிக்கலாம், நண்பர்களாக இருப்போம், காதலர்களாக வேணாம், டேட்டிங்ஸ் எல்லாம் வேணாம்னு சொல்லி ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டதாக ஒரு செய்தி. இந்த நம்ம ராகவேந்தர் பாடகர், நடிகர், இசையமைப்பாளர், அவருடைய மக தான் கல்பனா. அந்த கல்பனாவுடைய வாழ்க்கையே ஒரு சோகமான வாழ்க்கை தான்.
அவர் கணவர் வந்து அவ்வளோவா சரியானவர் அல்ல அப்படிங்கிற செய்தி இப்போ ரொம்ப நாளாகவே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைகளும் அவருக்கு சரியான குழந்தைகளாக இல்லை. இந்த சூழ்நிலையில் 2 நாளாக தூக்க மாத்திரை சாப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே மயங்கி கிடந்திருக்காரு. 2 நாளாக இன்னும் நினைவு திரும்பலை. மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. நிலைமை என்னன்னு தெரியல. நன்றி, நாளைக்கு சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.